ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய தங்கச்சி கிஃப்டாக கொடுத்த சில பொருட்களோட விலை நிலவரத்தை பற்றி பார்த்துடலாங்க. இது வந்து கட்டிங் போர்டுங்க, 219 ரூபா. இது நான் அதுக்கப்புறம் வந்து இது வந்து டீ தூள் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்தா. அப்படியே பாக்ஸு சூப்பராக இருக்குதுங்க. இது நல்லா டைட்டாக பிடிச்சிக்குது. இதோட விலை வந்து 79 ரூபாங்க. பாக்ஸ் மூடியும் நல்லா டைட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து அதே மாதிரியே இன்னொரு பாக்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குங்க. அதை வந்து நான் சுகர் போட்டு வச்சுருக்கேன். இதோட விலை வந்து 99 ரூபா போல் இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சர்க்கரை போட்டு வச்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து 6 பாக்ஸ் இருக்குதுங்க. இதோட விலை வந்து 89 ரூபா போட்டிருக்குது. 6 பாக்ஸ் ஒரே மாதிரி ஒரே கலரில் சூப்பராக இருக்குங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து ஒரு 4 பாக்ஸ் இருக்குதுங்க. இதோட விலை வந்து 89 ரூபா போல் இருக்குது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது இல்லைங்களா? இதே மாதிரியே 2 எடுத்திருக்கா போல் இருக்குது. 8 பாக்ஸ் அப்படியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது வந்து அதை விட கொஞ்சம் நல்லா பெரிய டப்பானா இருக்குது. இதில் வந்து ஒன்று கொத்தமல்லி, இன்னொன்று மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இதோட விலை வந்து 129 ரூபா போல் இருக்குது. 3 பாக்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து 5 பாக்ஸ் இருக்குது. ஒரே மாதிரி இருக்கும் போல் இருக்குது. நான் பிரித்து கூட பார்க்கலங்க, அப்படியே வச்சுருக்கேன். உள்ளே வந்து 5 பாக்ஸ் இருக்குது. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஒரே மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது இல்லைங்களா? அதோட விலை சரியாக தெரியல. இப்போ இது வந்து பாட்டிலுங்க, 4 கண்ணாடி பாட்டிலு. இதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, குட்டி குட்டி பாட்டிலு. இதோட விலை வந்து 4 பாட்டிலும் வந்து 99 ரூபா போல் இருக்குது. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து எண்ணெய் பாட்டிலு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா? நீங்கள் கூட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த எண்ணெய் பாட்டிலுங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதோட விலை வந்து எவ்வளோன்னு பார்த்துடலாம். 169 ரூபா போல் இருக்குது. அப்புறம் வந்து அடுப்புக்கு பக்கத்தில் ஒரு குட்டி ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பேன் பாருங்கள். அந்த ஸ்டாண்டு தான் இது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்டாண்டு, ரொம்ப அழகான ஸ்டாண்டு, ரொம்ப அழகான கலரும் இருக்குது. 149 ரூபா போல் இருக்குங்க இதோட விலை. அதுக்கப்புறமா வந்து இது வந்து ஸ்பூன்லாம் போட்டு வச்சுக்கோங்களேன், ஸ்பூனு கத்தி இதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க இல்லைங்களா? அது ரொம்ப அழகாக சுற்றுது பாருங்க, சூப்பராக இருக்குங்க இது. இது எல்லாமே வந்து டிமார்ட்டில் வாங்குறதா தான் சொல்லியிருந்தான். இதோட ரேட்லாம் எவ்வளோன்னு கேட்டிருந்தேன். அதுக்காகவே இந்த வீடியோ எனக்கு அனுப்பி விட்ருந்தான். இங்கே பாருங்கள், இதோட விலை எவ்வளோன்னு பார்த்துடலாம். இதோட விலை வந்து சரியாக தெரியலையே, 119 ரூபா போல் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 119 ரூபாங்க இதோட விலை. ரொம்ப அழகாக இருக்குங்க. தேங்க்யூங்க.